மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசின் உதவி பெறும் அனைத்து பள்ளிகளுக்கும் காலை உணவுத் திட்டத்தை விரிவுபடுத்தியதற்காக தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் சார்பில் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முன்னதாக கிராமப்புறங்களில் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்பட்ட இலவச காலை உணவுத் திட்டம் இப்போது நகர்ப்புற பள்ளிகளிலும் அமல்படுத்தப்படுவது எங்களை மகிழ்விக்கிறது. இந்த முக்கிய முயற்சிக்காக அயராது பாடுபட்ட மாநில சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சோ ஜோ அருண்சேச அவர்களுக்கு மாநில சிறுபான்மையினர் ஆணைய உறுப்பினர்கள் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் உள்ளம் கனிந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருச்சி ஹோலி ரெடிமர்ஸ் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு படிக்கும் ஹேமாஸ்ரீ ஆகிய நான் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த மாண்புமிகு முதலமைச்சர் உயர்திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வறுமையின் காரணத்தினாலும் சில பெற்றோர்கள் காலை உணவை தயாரிக்க தாமதிக்கும் காரணத்தினாலும் மாணவர்கள் பள்ளிக்கு குறித்த நேரத்தில் வர இயலாத சூழ்நிலைகளை மாற்றி காலை 8 மணிக்கெல்லாம் பள்ளிக்கு வந்து காலை உணவை உண்பதற்கும் தொடர்ந்து பள்ளியில் படிப்பதற்கும் உதவியாக இருக்கும். இத்திட்டத்திற்காக எங்கள் பள்ளி மாணவர்கள் சார்பாகவும் அனைத்து அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை மாண்புமிகு முதலமைச்சர் உயர்திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.